ஜூலை ஆறு பொது காலம் பதினான்காம் வார ஞாயிற்றுக்கிழமை முதல் வாசகம் ஆறு போல் நிறைவாழ்வு பாய்ந்தோட செய்வேன் இறைவாக்கினர் ஏசாயா நூலிலிருந்து வாசகம் எருசலேமின் மேல் அன்பு கொண்ட அனைவரும் அவளுடன் அகமகிழ்ந்து அவள் பொருட்டு அக்கழியுங்கள் அவளுக்காக புலம்பியழும் எல்லோரும் அவளுடன் சேர்ந்து மகிழ்ந்து கொண்டாடி ஆர்ப்பரியுங்கள் அப்பொழுது அவளின் ஆறுதல் அளிக்கும் முலைகளில் குடித்து நீங்கள் நிறைவு அடைவீர்கள் அவள் செல்வ பெருக்கள் நிறைவாக அறிந்தி இன்பம் காண்பீர்கள் ஆண்டவர் கூறுவது இதுவே ஆறுபோல் நிறைவாழ்வு பாய்ந்தோட செய்வேன் பெருக்கெடுத்த நீரோடை போல் வேற்றினத்தாரின் செல்வம் விரைந்து வர செய்வேன் நீங்கள் பால் பருகுவீர்கள் மார்பிள் அணைத்து சுமக்கப்படுவீர்கள் மடியில் வைத்து தாளாட்டப்படுவீர்கள் தாய் தன் பிள்ளையை தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன் எருசலேமில் நீங்கள் தேற்றப்படுவீர்கள் இதை நீங்கள் காண்பீர்கள் உங்கள் இதயம் மகிழ்ச்சி கொள்ளும் உங்கள் எலும்புகள் பசும் புல் போல் வளரும் ஆண்டவர் தம் ஆற்றலை தம் ஊழியருக்கு காட்டுவார் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி இரண்டாம் வாசகம் என் உடலில் உள்ள தழும்புகள் நான் இயேசுவுக்கு அடிமை என்பதற்கு அடையாளம் திருத்தூதர் பவுல் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம் அதிகாரம் ஆறு இறை வார்த்தைகள் பதினான்கில் இருந்து பதினெட்டு முடிய சகோதர சகோதரிகளே நானே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை அன்றி வேறு எதைப் பற்றியும் ஒரு பொழுதும் பெருமை பாராட்டேன் அதன் வழியாகவே என்னை வரையில் உலகம் சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறது உலகை பொறுத்தவரையில் நானும் சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறேன் விருத்தசேதனம் சேதனம் செய்து கொள்ளுவதும் செய்து கொள்ளாமல் இருப்பதும் ஒன்றே புதிய படைப்பாவதே இன்றியமையாதது இந்தக் இந்த கொள்கையை பின்பற்றுவோருக்கு கடவுளின் மக்களாகிய இஸ்ரேலருக்கும் அமைதியும் இரக்கமும் உரித்தாகுக இனிமேல் எவரும் எனக்கு தொல்லை கொடுக்க வேண்டாம் ஏனெனில் என் உடலில் உள்ள தழும்புகள் நான் இயேசுவுக்கு அடிமை என்பதற்கு அடையாளம் சகோதர சகோதரிகளே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அருள் உங்களோடு இருப்பதாக ஆமீன் ஆண்டவரின் அருள் வாக்கு இறைவா உமக்கு நன்றி வாசகம் நீங்கள் வாழ்த்து கூறிய அமைதி இல்லத்தாரிடம் தங்கும் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் அக்காலத்தில் இயேசு எழுபத்தி இரண்டு பேரை நியமித்து அவர்களை தாம் போக இருந்த எல்லா ஊர்களுக்கும் இடங்களுக்கும் தமக்கு முன்னே இருவர் இருவராக அனுப்பினார் அப்பொழுது அவர் அவர்களை நோக்கி கூறியது அறுவடை மிகுதி வேலையாட்களோ குறைவு ஆகையால் தமது அறுவடைக்கு தேவையான வேலையாட்களை அனுப்பும்படி அறுவடையின் உரிமையாளரிடம் மன்றாடுங்கள் புறப்பட்டு போங்கள் ஓநாய்களிடையே ஆட்டுக்குட்டிகளை அனுப்புவது போல் உங்களை நான் அனுப்புகிறேன் பணப்பையோ பையோ மிதியடிகளோ எதுவும் நீங்கள் எடுத்து செல்ல வேண்டாம் வழியில் எவருக்கும் வணக்கம் செலுத்த வேண்டாம் நீங்கள் எந்த வீட்டுக்குள் சென்றாலும் இந்த வீட்டுக்கு அமைதி உண்டாகுக என முதலில் கூறுங்கள் அமைதியை விரும்புபவர் அங்கு இருந்தால் நீங்கள் வாழ்த்தி கூறிய அமைதி அவரிடம் சங்கும் இல்லாவிட்டால் அது உங்களிடமே திரும்பி வரும் அவர்களிடம் உள்ளதை நீங்கள் உண்டு குடித்து அந்த வீட்டிலேயே தங்கியிருங்கள் ஏனெனில் வேலையாளர் தம் கூலிக்கு உரிமையுடையவரே வீடு வீடாய் செல்ல வேண்டாம் நீங்கள் செல்லும் ஊரில் உங்களை ஏற்று கொண்டால் உங்களுக்கு பரிமாறுவதை உண்ணுங்கள் அங்கு உடல்நலம் குன்றியோரை குணமாக்கி இரையாட்சி அவர்களை நெருங்கி வந்துவிட்டது என சொல்லுங்கள் நீங்கள் செல்லும் ஊரில் உங்களை ஏற்று கொள்ளாவிட்டால் அதன் வீதிகளில் சென்று எங்கள் காலடிகளில் ஒட்டியுள்ள உங்கள் ஊர் தூசியையும் உங்களுக்கு எதிராக உதறிவிடுகிறோம் ஆயினும் இரையாட்சி நெருங்கி வந்துவிட்டது என்பதை அறிந்து கொள்ளுங்கள் என சொல்லுங்கள் அந்த நாளில் அவ்வூர் பெரும் தண்டனை சோதோம் நகரின் பெரும் தண்டனையை விட கடினமாகவே இருக்கும் என உங்களுக்கு சொல்லுகிறேன் பின்னர் எழுபத்தி இரண்டு பேரும் மகிழுடன் திரும்பி வந்து ஆண்டவரை உமது பெயரை சொன்னால் பேய்கள் கூட எங்களுக்கு அடிபணிகின்றனர் என்றனர் அதற்கு அவர் வானத்திலிருந்து சாத்தான் மின்னலைப் போல விழக்கண்டேன் பாம்புகளையும் தேல்களையும் மிதிக்கவும் பகைவரின் வல்லமை அனைத்தையும் வெல்லவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறேன் உங்களுக்கு எதுவுமே தீங்கு விளைவிக்காது ஆயினும் தீயாவிகள் உங்களுக்கு அடிப்படுகின்றன என்பது பற்றி மகிழ வேண்டாம் மாறாக உங்கள் பெயர்கள் பின்னகத்தில் எழுதப்பட்டிருக்கின்றன என்பது பற்றியே மகிழுங்கள் என்றா ஆண்டவரின் அருள்வாக்கு வாக்கு மக்கு புகழ்